ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம். இன்றைக்கு பிரதோஷம். இந்த பிரதோஷ வேளையில் மாலை நேரங்களில் சிவபெருமான் கோயிலுக்கு போவோம். நந்தியம்பெருமானை மனதார வழிபாடு பண்ணி, சிவபெருமானை மனதார வழிபாடு பண்ணி, நம்ம மனக்குறைகள் அனைத்தையும் அவங்கள்ட்ட சொல்லி அவன் சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு வருவோம். கண்டிப்பாக எல்லாரும் தான் செய்வோம். ஆனால் பிரதோஷ வேளையில் நீங்கள் பசுமாட்டிற்கு 2 வாழைப்பழம் மட்டும் வாங்கி கொடுத்து பாருங்களேன், அதை விட சிறப்பானது வேறு எதுவுமே கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் வந்து சேரும். அதாவது பசுமாடாக இருந்தாலும் சரி, காளை மாடுகளாக இருந்தாலும் சரி, வாயில்லா ஜீவனுக்கு 2 வாழைப்பழம் மட்டும் பிரதோஷ வேளையில் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா மிக சிறப்பு. சாதாரண நாட்களில் தினந்தோறும் பசுவிற்கு உணவளிப்பது மிக சிறப்பு. ஆனால் பிரதோஷ வேளையில் உணவளிப்பது மிக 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 சிறப்பு. உங்கள் வாழ்க்கையில் மிக உச்சக்கட்ட வளர்ச்சிக்கு போயிடுவீங்க. அதாவது உங்கள் வாழ்க்கையில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். என்னென்னு பார்த்தா திருமணம் தடையாக இருக்கும் உங்கள் குடும்பத்தில் பிள்ளைங்களுக்கு விரைவில் திருமணம் நடந்து சேரும். அதனால் குழந்தை பேர் தாமதமாக இருப்பாங்க ஒரு சில வீடுகளில். இது மாதிரி வாழைப்பழம் பசுமாட்டுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா விரைவில் குழந்தை பேர் நல்ல குழந்தை, அந்த முருகப்பெருமானே குழந்தையாக வந்து பிறப்பார். அதுக்கப்புறம் என்னென்னா நம்மளுக்கு வேலை வாய்ப்பு சரியாக அமையும். நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல இடத்துல வேலை கிடைக்காது. அவங்களும் இந்த மாதிரி பசுமாட்டுக்கு உணவு கொடுக்கும் பொழுது நல்ல இடத்துல சீக்கிரமாக ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். அது மாதிரி வீடு கட்டுறதுக்கு பல தடங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. கட்டன்னு நினைப்பாங்க, ஆனால் வீடு கட்ட தடையாக இருக்கும், வீடே கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கும். அவங்கெல்லாம் மனதார வேண்டிக்கிட்டு 2 வாழைப்பழம் பசுவிற்கு உணவு கொடுக்கும் பொழுது நல்ல வீடாக உங்களுக்கு அமையும். இது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு காரியங்கள் தடையாக இருக்கும்ல, அவங்களாம் அதை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அந்த தடைகள்லாம் தகர்த்தெறிந்து நல்ல விதமாக உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்க ஆரம்பிக்கும். அதனால் பசுவிற்கு கண்டிப்பாக பிரதோஷ வேளையில் உணவு கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனிப்பான செய்திகளை வந்து சேரும். இது ரொம்ப ஒரு முக்கியமான சின்ன பரிகாரம் தான். ஆனால் அதோட பலன் மிக பெரிதான இந்த பலன். அடுத்து என்னன்னா, சிவபெருமானை பிரதோஷ வேளையில் நம்ம தரிசனம் பண்ணும் பொழுது ஒரு ஸ்லோகம் சொல்லி தரிசனம் பண்ணணும். அதை டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், இப்போ நானும் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஓம் ஸ்ரீ தத்புருஷாய் வித்மகே மகா தேவாய தீமகி தன்னோசி ருத்ர பிரசோதயாத். இந்த ஸ்லோகம் தான். இதை சொல்லிட்டு பசுமாட்டுக்கு உணவு கொடுங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையலாம். Thank you friends, எல்லோரும் நல்லா இருக்கணும். Thank you.